ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு டிஃப்ரெண்டான கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ராகி மாவு, வெல்லம், நடக்கடலை, நெய், ஏலக்காய், உப்பு, தேங்காய் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நடக்கடலை, உப்பு, ஏலக்காய் இதெல்லாம் கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில் நெய் விட்டு அதில் வந்து ராகி மாவு போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ராகி மாவு ரோஸ்ட் ஆனதும் அதை வந்து கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் வந்து தண்ணி ஊற்றி அதில் வந்து வெல்லம் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகு பதம்லாம் வேண்டாம், நார்மலாக கரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் வந்து நெய் விட்டு தேங்காய் வந்து அதில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதில் வெள்ளைப்பாகையும் போட்டு அரைச்ச நடக்கடலையும் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. அடுத்து ஒரு வாழை இலையில் வந்து ஒரு உருண்டை எடுத்து அதை வந்து நல்லா கொழுக்கட்டை ஷேப்பில் பிடிச்சி அது மேலே பூரணம் வச்சு நல்லா தட்டி இட்லி பாத்திரத்தில் ஆவியில் 10 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்திங்கன்னா சுவையான ராகி கொழுக்கட்டை தயார். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.